இருக்க வேணும் சாமி நல்லா.
எல்லாரும் சிரிக்க சொல்றாங்க.
கடையை ஓபன் பண்ணிட்டு போங்க. இது சரி எப்படி நம்ம கடையில ஓபன் பண்ணிட்டு வாங்க.
வயிறு ரொம்ப
பண்ண முடியாது இருப்பீங்க.
நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே எங்கே எங்கே ஆக போகுது நம்ம அன்னைக்கு.
என்ன போயிட்டு இருக்காங்க அவங்க? முருகா என்ன ஐயா சூப்பர் இடம், மெடிடேஷன் பண்ணுவோம். அவங்க வர்றப்ப நம்ம அங்கே போய்ப்போம். ஓகேவா? இதை தாண்டி போக வேண்டாம் ஐயா. அவங்களாம் அமைதியாக உட்காந்து மெடிடேஷன் பண்ணிட்டு போயிடுவோம். அவ்வளோதான், முடிஞ்சு. இப்போ ஏறினாவா? வெற்றிவேல் முருகன். ஐயா நான் வந்த லையில வேறு நேரில் வந்தேன். இதில் என்ன தெரியுமா அது ஐயா? நான் வந்துட்டேன், ஒரு நிமிஷம் இருங்க. இது உடம்புல இறங்கணும்னா அடிக்கணும். அடிங்க. ஓ இம் ஓ இம் ஓ இம் ஓ இம் ஓ இம். நல்லா மூச்சு இழுத்து மூக்கில் அடிக்கணும். ஓ இம் ஓ இம் ஓ இம் ஓ இம் ஓ இம் ஓ இம். இன்னும் ஸ்பீடு. ஓ இம் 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 ஓ இம். ஓம் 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 ஓம். Speed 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 stop. இப்போ சிம்மத்தை பிடிச்சி உட்காருங்களேன். காற்று எப்படி போகுதுன்னு பாருங்க. இது வசி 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 ஸ்பீட் வசி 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 நல்லா ஆழ்ந்து இழுத்து விடுங்க. வசி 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 ஸ்டாப். பா தரிசனத்தை பார்த்துங்க ஐயா. சான்ஸே இல்லையா. இங்கே பாருங்கய்யா. பா முருகா, இதே தாங்க மலேசியா நடந்துச்சு. இதே மாதிரி காட்டுக்குள்ளேருந்து வருவார் வந்து.